உயர்நீதிமன்ற நீதியரசர்களை நியமிப்பது தொடர்பில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமை தொடர்பில் பாராளுமன்றத்திலும் இன்று பிரஸ்தாபிக்கப்பட்டது.
අභියාචනාධිකරණයට විනිශ්චයකාරව පත්
மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கான ஐந்து நீதிபதிகளை நியமிக்கும் செயற்பாடு நிறுத்தப்படவில்லை என பிரதம நீதியரசர் தெரிவிக்கின்றார். அதற்கான நியமனத்தையும் வழங்கவில்லை. தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் இரண்டு நீதியரசர்கள் நியமிக்கப்படவில்லை. பாரிய மனித உரிமை வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இது நாட்டின் சட்டத்துடன் தொடர்புடைய பிரச்சினையாகும். எனவே பாராளுமன்றத்தின் சபாநாயகர் என்ற வகையிலும் அரசியலமைப்பு பேரவையின் தலைவர் என்ற வகையிலும் இதற்கான நடவடிக்கையை நீங்கள் எடுக்க வேண்டும். அந்த செயற்பாடுகளை நிறுத்தி உங்களது செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்ல முடியும் அல்லவா?
ප්‍රකාශයක් කළා මේ වැඩපිළිවෙල නතර කරලා ඔබතුමාගේ වැඩ කටයුතු කරගෙන යන්න.
මන්ත්‍රීතුමා විනිශ්චයකාර
நீதிபதிகளை நியமிப்பது அரசியலமைப்பு பேரவையின் பொறுப்பு அல்ல. நியமனங்களை அங்கீகரிப்பதும் அங்கீகரிக்காமல் இருப்பதே அரசியலமைப்பு பேரவையின் பொறுப்பு. ஜனாதிபதியே நியமனங்களை வழங்க வேண்டும்.
කරන්න ඕනි ජනාධිපතිතුමා.
ගරු කතානායකතුමා, මම ඒක දන්නවා, නොදන්නවා නෙවෙයි.
கௌரவ சபாநாயகரே, அதனை நான் அறிவேன், அறியாமல் இல்லை. பிரதம நீதியரசரை நிறுத்தியுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியின் குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். நிசங்க பந்துலசேன அந்த வழக்கை தாக்கல் செய்யவில்லை. ஜனாதிபதி இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளதாகவே நான் கருதுகின்றேன். உயர்நீதிமன்ற தீர்ப்பு தொடர்பில் உங்களின் நிலைப்பாடு என்ன?
පේන්නේ මේ ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ තීන්දුව සම්බන්ධව ඔබතුමා ගන්න මතය මොකද්ද කියලා අරගත්තා නම් වැඩේ ඉවරයි.
එතකොට ව්‍යවස්ථාදායක සභාව කියන්නේ විධායකයේ කොටසක්.
அரசியலமைப்பு பேரவையானது நிறைவேற்று அதிகாரத்தின் ஒரு அங்கமாகும். எனவே அரசியலமைப்பு பேரவையும் நிறைவேற்று அதிகாரமும் பாதிக்கப்படும் வகையில் நீதிமன்றத்தினால் தீர்ப்பொன்று வழங்க முடியுமா? இந்த கேள்வியையே இவர் தொடுக்கின்றார். எத்தனை வெற்றிடங்கள் இருக்கின்றன? சகல பாரம்பரியங்களும் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளன. இதனூடாக நாட்டு மக்களே இறுதியாக பாதிக்கப்படுகின்றனர்.
නැත්තම් මේක අවසාන වශයෙන් කාටද වින්දිතය වෙන්නේ? මේ රටේ ජනතාව.
එකම
மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு நீதிபதிகள் நியமிக்கப்படவில்லையாயின் அவரது அடிப்படை உரிமை மீறப்படுவதாக குருநாகலிலிருந்து வருகை தந்த ஒருவர் கூறியுள்ளார். அவர் யார் என்றே தெரியாது. அவரது அடிப்படை உரிமை எவ்வாறு மீறப்படுகின்றது என்று எனக்கு தெரியவில்லை.
වෙන්නේ කියලා.
අර කිව්වා වගේ මමත් ඇහුවේ බන්දුල නිස්සංක
பந்துல நிசங்கசேனவை நாம் அறிவோம். குருநாகல் மாவட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் மாகாண செயலாளரை இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார்.
එක්සත් ජාතික පක්ෂයේ ප්‍රොෆෙෂනල් ගෲප් එකේ ඉන්න ලේකම් කුරුණෑගල.
වගේම ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථා සභාවේ කටයුතු රජයේ ඉහළ නිලධාරී
உயர் பதவிகளுக்கான உறுப்பினர்களை நியமிப்பது அரசியலமைப்பு பேரவையின் பொறுப்பாகும். எனினும் அதற்கு எதிராக தடையுத்தரவு வரும் பட்சத்தில் அதற்கான பொறுப்பை அந்த கதிரையில் அமர்ந்திருக்கும் சபாநாயகர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அனுர பண்டாரநாயக்க சபாநாயகராக இருந்த பொழுது இவ்வாறானதொரு நெருக்கடி நிலைமை ஏற்பட்டது. எனக்கும் அந்த சம்பவத்துக்கும் தொடர்பு இருக்கின்றது. சட்டத்தரணியாக நான் செயற்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் நானும் இடைக்கால மனு ஒன்றை தாக்கல் செய்தேன். பாராளுமன்றம் எவ்வாறான தீர்மானங்களுக்கு கடப்பட்டுள்ளது என்பதனையும் எவ்வாறான தீர்மானங்களுக்கு கடப்படவில்லை என்பதனையும் அந்த சந்தர்ப்பத்தில் சபாநாயகர் தெளிவாக அறிவித்தார். பாராளுமன்றம் தனது பொறுப்பை நிறைவேற்றாமையின் காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது.
පාර්ලිමේන්තුවෙන් ඉටු වෙන්න ඕන වගකීම යුතුකම ඉටු නොවන නිසා අද මේ ව්‍යාකූල තත්ත්වය ඇති වෙලා තියෙනවා.